வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ எலும்பு குழம்பு வைக்க போகிறேன். எலும்பு எப்படின்னா, எலும்பு குழம்பு நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அவங்க எலும்புக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும், சளி பிடிக்காது, எலும்புக்கும் நல்லா வலுவாக இருக்கும். அதனால் அடிக்கடி வெறும் கறியாக வாங்கி சமைக்காமல் எலும்போடு கலந்த ச கறி வாங்கி சமைங்க. ஆட்டுக்கறி வாங்கி எலும்போடு கலந்து வாங்கி சமைச்சிங்கன்னா எலும்பு கொஞ்சம் அதிகமாகவே கேளுங்க, நல்ல எலும்பாக கேளுங்க, தருவாங்க. நான் அந்த மாதிரி தான் பாட்டி வாங்கி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் ஒரு மெட்ராஸெல்லாம் கறி வாங்கினா ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வைக்கணும், அப்போ தான் வேகும். பாருங்கள், அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா எலும்பு தான் இதில் அதிகமாக இருக்கும். நீங்கள் கேட்டு வாங்கணும். சாப்ஸு அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். அதில் வந்து சுற்றி எலும்பு இருக்கும், எலும்போடு சேர்ந்த கறியாக இருக்கும். அப்படி வாங்கி குழம்பு வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்பவே நல்லது. இதில் அவ்வளோதான் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். உப்பு பாருங்கள், வானொலியை காய வச்சுட்டேன். அதுக்குள்ளே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சோம்பு கூட நான் போடலை. வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், சின்ன சைஸ் வெங்காயம் தான். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அதை போட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக வைக்காமல் கொஞ்சம் சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வைங்க. எலும்பில் வந்து நல்லா சத்துக்கள் இருக்கும். அதனால் எலும்பு வாங்கி நல்லா நாலஞ்சு விசில் போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா அந்த எலும்போட சத்தெல்லாம் அந்த தண்ணியில் வந்துடும். அதோடு சேர்ந்து குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இட்லி தோசைக்கு கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆகிட்டா வீட்டில் செஞ்சு சமைச்சு இட்லி தோசைக்கு கொடுக்கலாம். அருமையாக சாப்பிடுவாங்க குழந்தைங்களும். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போ பேஸ்ட்டெல்லாம் போட்டு நல்லா இந்த தண்ணியை கூட நீங்கள் இருத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது பாருங்க, கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இது கூட ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்துருச்சு, சின்ன வெங்காயமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை வச்சுருக்கிறேன் பாருங்கள், அதெல்லாம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை இப்போவே போட்டுருங்க, நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. இந்த தக்காளி வதங்கும் போது ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகா பொடி வச்சுருக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் சீரகப்பொடி வச்சுருக்கேன். இது எல்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம் வதங்குறதுக்கு, அப்போ தான் நல்லா பச்சை வாடையும் போகும். மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. ரொம்ப திக்காகவே ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் வற்றி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வற்ற விட்டுருங்க. நம்மளுடைய அந்த பச்சை வாடை, மிளகாயோட பச்சை வாடை, வெங்காயத்தோடைய வாடை எல்லாம் போய் நல்லா மசாலா கூடி வந்திருக்கும் பாருங்கள். இந்த டைமில் வேக வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த சாப்ஸு எலும்பெல்லாம் அதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு அதிகமாக வேணுன்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றுறோன்னா ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டேன் கறி குழம்புக்கு, மீன் குழம்புக்கெல்லாம். ஏதோ ஒரு குழம்புக்கு தான் ஊற்றுவேன், எல்லா குழம்புக்கும் ஊற்ற மாட்டேன். பாட்டி பாட்டி நிறைய குழம்பு போட்டிருக்கேன், கறி குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் நிறைய போட்டிருக்கேன். என் வீடியோவை பாருங்கள். பாட்டி என்னென்ன போட்டிருக்கேன்றது நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சமாக கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். கறி வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கேன் பாட்டி. அதுக்கு தேவையான உப்பு போடணும். பார்த்துக்கலாம், டேஸ்ட் பார்த்துக்கலாம் உப்பு இருக்கான்ட்டு. இன்னும் கொஞ்சம் போடணும், பத்தாது. கறி நல்லா விசில் அஞ்சு விசில் விடுவோம். நல்லா எலும்பெல்லாம் நல்லா வெந்து கறியெல்லாம் எலும்புலேருந்து கலண்டு வந்துருச்சு. மூடி வச்சுக்கலாம். எலும்பு குழம்பு ரெடி. இதே மாதிரி வச்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தண்ணி நிறைய ஊற்ற வேணாம். இந்த இந்த தண்ணியை பாருங்கள் போதும். இது ஊற்றி சாப் சாதத்தில் சாப்பிட்டோம்னா அந்த எலும்போடு சேர்ந்த சத்தம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அடிக்கடி வாங்கி நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு முறையாவது இந்த மாதிரி எலும்பு வாங்கி செஞ்சு சம் சமைச்சு சாப்பிட்டோம்னா நம்ம எலும்புக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு சத்து கிடைக்கும், நம்ம உடலுக்கும் சத்து கிடைக்கும். அது எலும்பில் வந்து நிறையா சத்துக்கள் இருக்குது. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு பாட்டி என்ன ரொம்ப சிம்பிளாக தான் காமிச்சிருக்கேன். இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. அரைச்சி பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றி இதெல்லாம் நான் போடலை. பட்டை கிராம்பு போடாமல் தான் நான் குழம்பு வச்சுருக்கேன். அதான் என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பட்டை கிராம்புலாம் போட்டால் அவங்களுக்கு பிடிக்காது, தேங்காய் ஊற்றினாலும் பிடிக்காது. அதனால் இந்த இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ஒவ்வொரு மாதிரி செய்வீங்க. இந்த மாதிரி ஒரு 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 தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பாட்டி கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஈஸியான முறையில் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நிறையா சின்ன வெங்காயம் இடித்து போடுவேன். ஓகேவா? வேக வைக்கும் போதே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருங்க. தாளிக்கும் போதெல்லாம் போடாதீங்க. பாட்டி எப்படி மசாலா பொடி போட்டோன்னா அதே மசாலா பொடி போதும். சிம்பிளாக ரொம்பவே சுவையாக இருக்கும். சிம்பிளான மசாலா தான், சுவையும் அருமையாக இருக்கும்.
ஓகேவா? இந்த வீடு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதே பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. என் வீடியோ வந்து இந்த சோப்பு வீடியோ வந்து அதிகமே அதிகமான பேர் பார்த்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாட்டிக்கு. இதே மாதிரியே பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பாட்டி வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், பாட்டி வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.